நாளை முன்னிட்டு இன்றைக்கு அரியமங்கலம் பகுதியில் பகுதி கழகத்துடைய செயலாளர் அண்ணன் விஜயகுமாருடைய தலைமையில் நடைபெறுகின்ற இந்த பொதுக்கூட்டத்தில் வரவேற்புரையாற்றுகின்ற அண்ணன் தினகரன் அவர்களே, வட்டக்கழகத்துடைய செயலாளர் அண்ணன் தங்கவேல் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற வருகை தந்திருக்கின்ற வெங்கடேஷ்குமார், கருப்பையா, ஷாகுல் ஹமீத், ரெங்கநாதன், கதிர்வேல், பண்ணை ராஜேந்திரன், செல்வம், அருண் சன்னாசி, மதிவாணன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் சகோதரி பாலக்கரை விஜயலட்சுமி.
வணக்கம். இந்த அருமையான மாலை பொழுதுல உங்க எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. அஹ் சிறப்பான இந்த ஒரு கூட்டத்தை நமக்காக ஏற்பாடு இருந்தாங்க. நம்ம மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்ததுக்கு அப்புறம் இங்க இருந்தவங்களோட முகத்துல வந்து திடீர்னு ஒரு வெளிச்சம் வந்துச்சு. முக்கியமா பெண்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோட இருந்து அவர் என்ன பேச போறாரு அப்படின்னு கவனிச்சுங்க. இங்க இருக்கக்கூடிய நிறைய தாய்மார்கள் நான் கவனிச்சேன், பின்னாடி வீட்டுல இங்க எல்லாரும் சரி, கீழே வர முடியாட்டாலும் இங்க அமைச்சர் வராரு, கண்டிப்பா அவர் பேசுறதை பார்க்கணும்னு சொல்லிட்டு எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த முன்னாடி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இங்க பேசிட்டு இருக்கேன்.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், ருசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
O F C Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம O F C Garden and Restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க எத்தனை கடையில சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமா இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில சமைக்கிறேங்க.
பணமாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
tamilnadu பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
O F C Garden and Restaurant. மேலும் ஆர்டர் செய்ய nine six triple seven six one nine six one nine five one four four two four five four five.